எருசலேம், யுனைடெட் சிட்டி என்று எழுதப்பட்டிருக்கிறது. இசைவனைப்பாய் கட்டப்பட்டிருக்கிற பட்டணமா அது. கர்த்தரே அந்த பட்டணத்தை, அந்த தேசத்தை தன் ஜனங்களுக்கு கொடுத்தார். ஆமென். அந்த ஜனம், அந்த பட்டணம் எதிரிகளால் சூழ்ந்தது, அந்நிய தேசத்தின் ராஜாக்களால் சூழ்ந்தது, நொறுக்கப்பட்டது. பட்டணத்தினுடைய ஆலயம் உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டது. பட்டணத்தினுடைய மதில்கள், காவல் மதில்கள், பாதுகாப்பின் மதில்கள் எல்லாம் உடைத்து நொறுக்கப்பட்டது. பல புறஜாதிகள், தேவன் தம்முடைய ஜனத்திற்காக கொடுத்த பட்டணமோ புறஜாதிகளின் கையிலே போய் சிக்கிக் கொண்டது. ஆமென். கர்த்தர் தம்முடைய பனிரெண்டு கோத்திரங்களையும் அந்த எல்லா தேசத்திலும், அந்த இஸ்ரவேல் தேசத்தின் எல்லா இடங்களிலும் ஆங்காங்கு நாட்டி வைத்திருந்தாரே. இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களும், அந்த பனிரெண்டு கோத்திரங்கள் அந்த இடத்திலே இல்லை. அந்த பனிரெண்டு கோத்திரங்களோடு புறஜாதிகளும் கலந்து அந்த பட்டணத்தை தங்களுக்குரியது என்று அவர்கள் மேன்மை பாராட்டி அதன் மேலே தங்களுடைய ஆளுகையை, அதிகாரத்தை செலுத்த ஆரம்பித்தார். ஆமென். அப்பொழுது பாபிலோன் தேசத்தில் அடிமைப்பட்ட ஜனங்கள் பாபிலோனிலிருந்து எருசலேமுக்கு, இஸ்ரேலுக்கு திரும்புகிறார். திரும்பி வந்து பார்த்தால் இஸ்ரவேல் நொறுங்கி கிடக்கிறது. இஸ்ரவேலின் ஆலயம் நொறுக்கப்பட்டு கிடக்கிறது. எப்படி அழுதிருப்பார்கள் யோசித்து பாருங்க. கண்ணீர் விட்டிருப்பார்கள் யோசித்து பாருங்க. உடனே இப்பொழுது கர்த்தர் ஒரு வேலையை செய்ய ஆரம்பிக்கிறார். அந்த வேலை என்ன? மீண்டும் அந்த பட்டணத்தை எடுத்து கட்டுவதுதான் கர்த்தருடைய நோக்கம்.